அது வந்து அவரே தெளிவா விளக்கு விளக்கம் சொல்லிருக்காரு அந்த விளக்கத்துக்கு மேலே நான் பெரிய விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் அவங்க மாநிலத்துக்கு அவங்க உரிமையை மாநிலத்துக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன வசதியை ஏற்படுத்த வேண்டுமோ திருமாவளவன் அதற்குரிய விளக்கத்தை கொடுத்திருக்காது இது அரசியல் நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய மாநாடு இல்ல எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில் நான் அழைப்பு கொடுத்திருக்கிறேன்னா அது வந்து பொதுவான விஷயம் இதுக்கும் அரசியலுக்கும் முடிச்சு கூடாதுங்களை சொல்லியிருக்கிறாரு சொல்கிறோம் நம்ம சொல்றோம் நீங்க இருக்கீங்களான்னு கேட்டேன் சார் நன்றி நன்றி அமெரிக்க நாட்டுக்கு போன அரசுமுறை பயணத்தை நிறைவு செஞ்சுட்டு சென்னைக்கு திரும்பி இருக்கிறேன் இது வெற்றிகரமான பயணமாகவும் இன்னும் சொல்லணும்னா ஒரு சாதனைக்குரிய பயணமாகவும் அமைஞ்சிருக்கு தனிப்பட்ட இணக்கல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு சாதனை பயணமாக இந்த பயணம் அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிவிச்சு விரும்புகிறேன் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்களுடைய தொழிலை தொடங்குவதற்கு தொழில் முதலீடு செய்ய வைக்கிறதுக்கான முயற்சியோட ஒரு பகுதியாக கடந்த இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நான் அமெரிக்கா போனேன் பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அங்கே இருந்திருக்கிறேன் இந்த பதினான்கு பதினான்கு நாட்களும் மிக பெரிய பயனுள்ளதாக இந்த பயணம் அமைஞ்சிச்சு உலகின் புகழ்பெற்ற தலை சிறந்த இருபத்தஞ்சு நிறுவனங்கள் கூட நான் சந்திப்பை நடத்தியிருக்கிறேன் இதில் பதினெட்டு நிறுவனங்கள் ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் நிறுவனங்கள் இந்த சந்திப்பின் போது பத்தொன்பது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன் சான் பிரான்ஸ்கோகளோட எட்டு நிறுவனங்கள் கூடவும் சிகாகோவில் பதினோரு நிறுவனங்கள் கூடவும் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கு இந்த பத்தொன்பது ஒப்பந்தங்கள் மூலமா ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு இதன் மூலம் பதினோராயிரத்தி ஐநூத்தி பதினாறு பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு இந்த முதலீடுகள் திருச்சி மதுரை கோயம்புத்தூர் கிருஷ்ணகிரி சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம்னு பல்வேறு மாவட்டங்கள்ல மேற்கொள்ளப்பட இருக்கு கடந்த இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சான் பிரான்சிஸ்கோ நகர்ல முதலீட்டாளர் மாநாடு நடத்தப்பட்டுச்சு இதுல நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் மற்ற நிறுவன தலைவர்கள் பங்கேற்றாங்க தமிழ்நாடு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கி முன்னேறுவதற்கான பணியில பன்னாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாடு அரசு கூட ஒன்று நெஞ்சு நிறுவனங்கள் வருங்காலத்தில் விருப்பம் தெரிவிச்சிருக்க மாதிரி தமிழ்நாட்டில் முப்பது ஆண்டு காலமாக செயல்பட்டு தவிர்க்க இயலாத காரணத்தினால சில சூழ்நிலைகளால உற்பத்தி நிறுத்தின போர்டு நிறுவனம் எங்க வேண்டுகோளை ஏற்று சென்னை நகரில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையில் மீன் உற்பத்தியை துவக்க முன் வந்திருக்கு அவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசும்போது அந்த நிறுவனத்தை என்ன சொன்னாங்கன்னா கமிட்டி போட்டு மெம்பர்ஸ்ல பேசிட்டு அதுக்கப்புறம் சொல்றோம் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் நாங்க கொஞ்சம் விருப்பத்தை அதிகமா தெரிவிச்ச காரணத்தினால எல்லா வசதியும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோங்கிற அந்த நம்பிக்கை ஏற்றுக்கொண்டு சரி நீங்க போங்க ஒரு ரெண்டு நாட்களுக்குள்ள அனுப்புறோம் அதற்கான ஒரு அதற்கான மகிழ்ச்சியான செய்தி நிச்சயம் அனுப்புன்னு சொன்னாங்க நாங்கள் சிகாகோவில் வந்து விமான நிலையத்தில் ஏறி விமானத்தில் உட்கார்ந்த பிறகு செய்தி கிடைச்சது அறிவிச்சுட்டாங்கன்னு ஆக இன்னைக்கு அந்த செய்திய இன்னைக்கு நான் உங்களோட மகிழ்ச்சியோடு பகிர்ந்துக்கிறேன் தமிழ்நாட்டின் சார்பிலும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலும் இந்த முடிவை மகிழ்ச்சியோடு வரவேற்று அவங்க உற்பத்தியை துவங்குவதற்கான எல்லா உதவிகளையும் வழங்குவதற்கு நான் அதே அதேபோல என்னுடைய கனவு திட்டமான நான் முதல் திட்டம் வழிய தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு மேற்கொண்டு அதன் மூலமாக வளமான இயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பற்றின பயிற்சிகள் வழங்கப்படுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கூகுள் நிறுவனங்களோட மேற்கொள்ளப்பட இருக்கு ஆட்டோ நிறுவனம் கூட திறன்களை மேம்படுத்துவதற்காகவும் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப்கள் உள்ளிட்ட தொழில்துறை சுற்றுச்சூழல் அமைப்புகளை பேட்டித்தன்மை போட்டித்தன்மையை மேம்படுத்தவும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுச்சு இது மூலமா தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கவும் வணிக உகந்த சூழ்நிலையை நிலவுகிறது மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முதலீட்டாளர் முதலீடு முதலீடு மேற்கொள்ள விரும்புகிற மாநிலமாகவும் தமிழ்நாடு திகழ்ந்து வருவது நிரூபிக்கப்பட்டிருக்கு முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சான் பிரான்சிலும் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிக்காகோ நகரத்தில் நடைபெற்ற தமிழ் கூட்டமைப்பு தமிழ்ச்சங்கங்களின் சார்பில் நடைபெற்ற அமெரிக்க வாழ் தமிழக சந்திப்பு நிகழ்ச்சியில கலந்துட்டு உரையாற்றின இது தமிழ்நாட்டில் இருக்கிறது போன்ற உணர்வை எனக்கு ஏற்படுத்திச்சு அமெரிக்க தமிழமைப்பு எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஒப்பந்தங்கள் செஞ்சிருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் சார் இந்த சார் சார் இந்த முதலீட்டு ஒப்பந்தங்கள் தொடர்பாகவும் இந்த வெளிநாட்டு பயணம் தொடர்பாகவும் வெள்ளை அறிக்க வேணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே வராங்க சார் அது தொடர்பாக உங்களுக்கு அமெரிக்க பயணத்துக்கு முன்னதாகவே உங்களை சந்திச்சு தமிழ்நாட்டில் நடந்த கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் வந்த முதலீடுகளை பற்றி நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் தொழில்துறை அமைச்சர் அவர்களும் அது குறித்து புள்ளி விவரங்களோடு விளக்கி இருக்கிறாரு சட்டமன்றத்தில் தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறாரு அதை குறிப்பா எதிர்கட்சி தலைவர் மட்டும் இல்லை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் படிக்க மறு படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும் அவர் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வந்தப்ப முதல் முதலீடுகளை இருக்க வெளிநாடு போனதாக சொன்னாங்க அதில் பத்து விழுக்காடு ஒப்பந்தம் கூட நிறைவேறலை அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு அதை சொன்னா உள்ளபடியே இது அவருக்கு பெரிய அவமானமா இருக்கும் அதனால தெரிவித்துருந்தேன் விலை நிறைந்து தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்